Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க நம்மளோட கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நான் சுவையான ஒரு பாறை karuvadu thokku செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நூறு கிராம் பாறை கருவாடை அரை மணித்தியாலமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஊறின கருவாட்டில் உள்ள தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு முழுசாகவே கருவாடை கழுவிட்டு அதுக்கு பிறகு இப்படி கையால் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு எடுத்துருக்கிறேன். முள்ளுகள் எதையுமே நான் தூர போடாமல் அந்த தொக்குக்குள்ளேயே போடுறேன், நல்லா இருக்கும். இனி என்ன செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாயினதுக்கு பிறகு மூன்று டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாயினதுக்கு பிறகு சுத்தம் செய்து வச்சிருக்கிற பாறை karuvadu எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணி பாறை karuvadu வந்து நல்லா பொரிபடணும். பாறை karuvadu ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பொரிப்பட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பொரிப்படணும். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டு பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்கள், பாறை karuvadu நல்லா பொரிப்பட்டு வந்துட்டு இனி இந்த கருவாட்டில் வந்து கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணினாகையோடைய அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வைக்கணும், இல்லாட்டிக்கு மிளகாத்தூள் தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினது பிறகு கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இந்த கருவாட்டில் பெருசாக உப்பு இல்லை, அதால் நான் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கருவாட்டுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இனி இந்த karuvadu எல்லாத்தையும் ஒரு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துட்டு அதே பாத்திரத்தில் அதே மீதம் இருக்கிற எண்ணெயில் ஒரு நட்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவு நிறைய ஆட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இனி வெங்காயம் ஒரு முக்கால் பதம் வதங்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அது நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நிறைய ஆட் பண்ணினோம்னா thokku வந்து நிறைய கிடைக்கும், அவ்வளவுதான். இப்போ தக்காளி ஆட் பண்ணது பிறகு கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணுறேன் இந்த வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் அளவாக. இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு மறுபடியும் கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி கொள்ளுங்க.
இந்த thokku கொஞ்சம் காரமாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற பாறை கருவாடை ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கடைசியாக கொஞ்சமாக பழப்புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். எங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி பழப்புளி ஆட் பண்ணலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியையும் ஆட் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வைப்போம். எங்களுக்கு வந்து thokku எந்தளவு திக்காகணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தொக்கை வந்து வற்ற வச்செடுக்கணும். நான் இந்தளவு பதத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். இப்போ சுவையான பாறை karuvadu thokku வந்து ரெடி. இதில் ஒரு டேபிள் ஸ்பூனை வச்சு நாங்கள் உண்மையிலே ஒரு கூப்பை சோறு சாப்பிடலாம், அந்தளவு ருசியாக இருக்கும். மழை குளிருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு முறை இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.